இப்போ நம்ம இந்த க்ரீம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா, முழு தக்காளி பழம் ஒன்று எடுத்திருக்கோம். அது கூடவே வந்து என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா பீட்ரூட் தாங்க. நல்லா வாஷ் பண்ணிட்டு துருவி எடுத்திருக்கேன். இப்போ இது ரெண்டை வச்சு தான் நம்ம ஒரு எக்ஸலண்ட்டான க்ரீம் வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அடுத்து நம்ம மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம துருவி வச்சிருக்க பீட்ரூட் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிடலாங்க. ஒரு ஆஃப் பீட்ரூட் மட்டும் நீங்கள் துருவி எடுத்துக்கிட்டால் போதும். அதே மாதிரி தக்காளி பழம் நல்லா பழுத்த தக்காளி பழமாக பார்க்குறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தக்காளி பழமாக எடுத்துக்கோங்க. அதையும் நம்ம கட் பண்ணி இது கூட ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி வந்து ஆட் பண்ணக்கூடாது. தண்ணி ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் வந்து கிடைக்காது. தண்ணி ஆட் பண்ணாமல் அரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கு ரெண்டுலேயுமே ஜூஸ் இருக்கும். கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துட்டோம் பாருங்கள். என்ன தான் நம்ம ஃபைனாக அரைச்சாலுங்க நம்ம க்ரீம் ப்ரிப்பேர் பண்ணும்பொழுது இதை வந்து கொஞ்சம் நல்லா ஒரு ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கணும் அப்படின்னா நம்ம இதை வந்து வடிகட்டி தான் எடுத்துக்கணும். அப்போ தான் நமக்கு ஃபேஸில் அப்ளை பண்ணால் நல்ல ஒரு எக்ஸலண்ட்டான கன்சிஸ்டன்சி நமக்கு கிடைக்கும். இப்போ இதை வந்து நம்ம ஒரு டீ ஃபில்டர் வச்சு நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். ஜூஸை மட்டும் நம்ம எடுத்துக்க போகிறோம். நீங்கள் நல்லா ஃபைனாக அரைச்சிட்டிங்க அப்படின்னா வடிகட்ட கூட தேவையில்லை. நம்ம க்ரீமாக ஃபேஸில் யூஸ் பண்ணுறதுனால நல்லாவே ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா நமக்கு திக்கான ஜூஸ் நமக்கு கிடைக்குங்க. பீட்ரூட் கலரும் இந்த தக்காளி பழத்தோட கலரும் சேரும்பொழுது நமக்கு ஒரு எக்ஸலண்ட்டான கலர் வந்து நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி நம்ம ஃபேஸ் வந்து நல்லா பிங்காக மாற்றி கொடுக்கும். அவ்வளோ சூப்பராக நமக்கு ரிசல்ட் கொடுக்குங்க இந்த க்ரீம். இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான க்ரீம் இது அப்படின்னு சொல்லலாம். அந்தளவுக்கு ஒரு நம்ம ஃபேஸை வந்து நல்லா வந்து கலராக மாற்றி கொடுக்கும். இப்போ நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியில் நமக்கு கிடச்சிருக்கு. இப்போ இது வந்து அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உங்ககிட்ட குட்டியாக ஏதாவது பேன் இருந்தால் எடுத்துக்கோங்க. நான் குட்டியான ஒரு பாத்திரம் தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம ஆட் பண்ண போகிறது என்ன அப்படின்னா உளுந்து தாங்க. இந்த மாதிரி உளுந்தை வந்து நம்ம எடுத்து நல்லா நைஸாக பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்கணும். அந்த மாதிரி அரைச்சிட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு உளுந்து மாவு இதில் சேர்த்துக்கிறேன் நான். நீங்கள் உளுந்து மாவு இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அதை ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு நினச்சிங்கன்னா கடலைப்பருப்பு மாவு கூட தாராளமாக எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சிருந்த இந்த ஜூஸை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுருங்க. கொஞ்சம் கூட கட்டிகள் வரக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லாவே கலந்து விட்டுருங்க. இதில் எக்ஸ்ட்ராலாம் தண்ணி ஆட் பண்ணாதீங்க தயவு செஞ்சு, அப்போ நமக்கு ரிசல்ட் நல்லா கிடைக்காது. நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ கலந்ததை நம்ம அப்படியே ஸ்டவ்வில் வச்சு நல்லா சூடுபடுத்த போகிறோம். உங்களுக்கு உடனே ரொம்ப திக்காக மாறி வந்துடாது. நம்ம கார்ன் மாவெல்லாம் சேர்த்தோம்னா எந்த அளவுக்கு ஒரு நொடியில் நமக்கு வந்து ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு மாறி வரும், அந்த மாதிரி இது வந்து மாறாது. அடுத்து நம்ம இது கூட சுகர் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். சுகர் வந்து ரொம்ப முக்கியங்க, கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. சுகர் இல்லாதவங்க ஹனி கூட தாராளமாக இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம சேர்க்க போகிறது காஃபி பவுடர். 2 ரூபாய் பேக்கெட்டில் ஒரு பேக்கெட் மட்டும் நான் அதில் ஆட் பண்ணிக்கிட்டேன்.
காஃபி பவுடர் இவ்வளோ தான் சேர்க்கணும், இவ்வளோ தான் சேர்க்கக்கூடாது அப்படின்றதெல்லாம் கிடையாது. நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் 2 ஸ்பூன் கூட தாராளமாக சேர்த்துக்கலாம், அதனால் ஒன்றுமே கிடையாது. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். கட்டிகள் இல்லாமல் கலந்துக்கிட்டே இருக்கணும். கலக்க கலக்க உங்களுக்கு நம்ம உளுந்து மாவு சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் கன்சிஸ்டன்சி நல்லா திக்காக மாறி வரும். உங்களுக்கு உளுந்து மாவு ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு மாவுங்க. நம்ம ஃபேஸை வந்து நல்லா வந்து பிக்மெண்ட்லாம் குறைச்சி நம்ம ஃபேஸை நல்லா பிரைட்டாக மாற்றி தரத்துக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் உளுந்து மாவு சேர்த்துக்கோங்க. கடலை மாவை பற்றி நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும், ஆனால் உளுந்து மாவை பற்றி பெரும்பாலும் யாருக்கும் தெரியாது. இந்த வெள்ளை உளுந்து மாவை வந்து ஒரு டைம் நீங்கள் பயன்படுத்தி பார்த்தீங்கன்னா அப்புறம் விடவே மாட்டீங்க. அந்தளவுக்கு உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். இப்போ பாருங்கள், கன்சிஸ்டன்சி நல்லா திக்காக மாறி வந்துருச்சு. கலர் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்கு பாருங்கள். இந்த கலர் வந்து நம்ம ஃபேஸில் ஓட்டிக்குமா போகாதா அப்படிலாம் கேட்க வேணாம், கண்டிப்பாக எதுவுமே பண்ணாது. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா கொஞ்சம் நேரம் ஆற விட்டுடலாம். ஆறுனதுக்கு அப்புறமேட்டு எடுத்து நம்ம ஃபேஸில் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாங்க. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்துட்டு நல்லா ஒரு பாட்டில் இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு 2 வீக்ஸ்க்கு தாராளமாக இதை யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறதை பொறுத்து நீங்கள் யூஸ் பண்ணுறதை வச்சுக்கோங்க. நான் இப்போ இதை வந்து ஒரு சின்ன பவுலுக்கு வந்து சேஞ்ச் பண்ணிடுறேன். இப்போ இந்த க்ரீமை வந்து என் ஃபேஸில் பேக் மாதிரி அப்ளை பண்ணி உங்களுக்கு காட்ட போகிறேன். இப்போ நான் வந்து கொஞ்சமாக தாங்க ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கூடவே ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 2 வாரத்துக்கு தாராளமாக இதை வந்து நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணலாம். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறீங்க அப்படின்னா இதில் வந்து ஆலோவேரா ஜெல் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் தாராளமாக நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க.
இப்போ நம்ம சூப்பரான ஒரு ஃபேஸ் பேக், இதை நீங்கள் க்ரீமாவும் யூஸ் பண்ணிக்கலாம், பேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் என் ஃபேஸில் வந்து பேக்காக வந்து யூஸ் பண்ணி உங்களுக்கு காட்ட போகிறேன். இன்ஸ்டன்ட்டாக நம்ம ஃபேஸை எந்த அளவுக்கு பிரைட்டாக மாற்றி தர போகுது அப்படின்னு நான் பார்க்க போகிறோம். எக்ஸலண்ட்டான ரிசல்ட் நமக்கு கிடைக்க போகுதுங்க. இப்போ நம்ம ஃபேஸை வந்து ஃபர்ஸ்ட் நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நான் ஒரு பேண்ட் ஒன்று போட்டுக்கிறேன். இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா நார்மலாக நீங்கள் தூக்கி ஒரு கொட்டை போட்டுட்டு பேக் அப்ளை பண்ண ஆரம்பிச்சிருங்க. பொட்டெல்லாம் இருந்தால் ரிமூவ் பண்ணிவிட்டு ஃபேஸை ஃபர்ஸ்ட் நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக இந்த மாதிரி கரண்டியில் ரா மில்க் எடுத்திருக்கேன். அது வந்து இந்த காட்டனில் இது பண்ணிட்டேன். இப்போ நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். எந்த மேக்கப் நீங்கள் போட்டிருந்தாலும் ஃபுல்லாக ஃபேஸை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபேஸில் வந்து பேக் அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணுற பேக் வந்து நம்ம ஃபேஸ் நல்லா அப்சர்வ் ஆகி நல்ல ஒரு கலர் கொடுக்கும். ஃபேஸ் வந்து க்ளோவாகவும் இருக்கும். இந்த மாதிரி ரா மில்கில் நீங்கள் ஃபேஸை வந்து க்ளீன் பண்ணுறதுனால உங்கள் ஃபேஸில் இருக்க டர்ட்ஸ் எல்லாம் வெளியில் வந்துருங்க. அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும் உங்கள் ஃபேஸ். பாருங்கள், நல்லா நம்ம க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ வந்து இதை அப்படியே நம்ம விட்டுடலாம், வாஷ் பண்ணுற அவசியம் இல்லை. அதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கு அப்புறமேட்டு நம்ம ஃபேஸில் வந்து பேக் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ட்ரை ஆயிடுச்சு பாருங்க. இப்போ வந்து நம்ம பேக் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் 1 வீக்குக்கு மேலேயே ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாங்க. நீங்கள் ஒரு தடவை இதை ட்ரை பண்ணீங்கன்னா அப்புறமே விடவே மாட்டீங்க, அந்த அளவுக்கு உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும்.
இதில் நம்ம உளுந்து மாவு ஆட் பண்ணிக்கிறதுனால இதில் நீங்கள் லெமன் கூட ஆட் பண்ணிக்கலாம் தாராளமாக. ஒத்துக்காதவங்க இப்படி நீங்கள் உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். ஒத்துக்கும் அப்படின்னா கண்டிப்பாக லெமன் ஜூஸ் இதில் ஆட் பண்ணிக்கோங்க தேவைப்பட்டதுன்னா. இந்த பேக்கை வந்து நீங்கள் வாரத்துக்கு 2 முறை மட்டும் யூஸ் பண்ணாலே போதுங்க. உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக மாற்றிடும். பருக்கள் வராமல் தடுக்கும். அது மட்டும் இல்லை, பருக்கள்னால அந்த கரும் புள்ளிகள் வரையும் உங்களுக்கு மங்கு இருந்தால் அதெல்லாம் கம்ப்ளீட்டாக குறைஞ்சிருங்க. கண்ணை சுற்றி நீங்கள் தாராளமாக இதை அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா நல்லா ஸ்மூத்தான க்ரீமாக தான் இருக்கும். ஸ்க்ரப் மாதிரி இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணக்கூடாது. நீங்கள் நிறைய பேர் என்ன கமெண்ட் பண்றீங்க அப்படின்னா, நீங்க நிறமா இருக்கீங்க, உங்க ஃபேஸ்லேயே அப்ளை பண்ணி காட்டினா எப்படி அப்படின்னே சொல்றீங்க. இதுக்காக நான் என்ன பண்றது எனக்கும் தெரியல. ஆல்ரெடி என்னுடைய ஸ்கின்னும் இந்த மாதிரி தாங்க இருந்தது. நான் இந்த மாதிரி ஃபேஸ் பேக்கெல்லாம் யூஸ் பண்றதுனால என் ஃபேஸ் நல்லா சேஞ்ச் பண்ணிட்டேன். அதுல முக்கியமான ஒரு ஃபேஸ் பேக் தான் இது. செம்மையான ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே இந்த பேக்கை வந்து தாராளமாக யூஸ் பண்ணலாம். நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. கொஞ்சம் ட்ரை ஆகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். அதுக்கப்புறமேட்டு நம்ம ஃபேஸை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ ஃபேஸில் வந்து நல்லா ட்ரை ஆயிடுச்சு. ஃபேஸை வந்து ஜென்டலாக ஒரு மசாஜ் கொடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு வாஷ் பண்ணிக்கலாம். லைட்டாக தண்ணி தொட்டுக்கோங்க. நீங்கள் மசாஜ் கொடுக்குறது ரொம்ப ஜென்டலாக இருக்கணும். போட்டு அழுத்தியெல்லாம் இருக்கக்கூடாது. இப்படி கண்ணை சுற்றி நம்ம பண்ணுறதுனால பிளட் சர்க்குலேஷன் நல்லாயிருக்கும். உங்களுக்கு நல்லா ஒரு ரிலாக்ஸ்டாக இருக்கும். இப்போ நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். காட்டனில் நான் ஃபுல்லாக தொடச்சி எடுத்துறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. கண்டிப்பாக சொன்னால் நம்ப மாட்டீங்க. நீங்கள் லைவாக பார்க்கும்போது தான் உங்களுக்கு தெரியும். பார்த்துட்டு கூட நிறைய பேர் நம்ப மாட்டேன்றீங்க. நீங்கள் ஒயிட்டாக இருக்கிறதுனால உங்களுக்கு பிரைட்டாக தெரியுது அப்படின்றீங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. என்னுடைய ஸ்கின் டோன் வந்து நார்மலாக தான் இருக்கும். நான் இந்த பேக் அப்ளை பண்ணதுனால என் ஃபேஸ் பாருங்கள் இந்த அளவுக்கு பிரைட்டாக நமக்கு காட்டுது பாருங்க. எப்படி இருக்கு பாருங்க.
சூப்பராக நமக்கு ரிசல்ட் இன்ஸ்டண்ட்டாக கிடச்சிருக்கு பாருங்க. வெறும் 20 மினிட்ஸில் எவ்வளோ ரிசல்ட் கிடைக்கும்னு நினைக்கல. கெமிக்கல் ப்ராடக்ட்டை உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணி உங்கள் ஃபேஸ் பிரைட்டாக மாறுறதை விட இந்த மாதிரி நேச்சுரலாக நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் ஃபேஸுக்கு எந்த விதமான சைட் எஃபெக்ட் வராது. அதேமாதிரி நேச்சுரலாக உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக வரும். ஃபேஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்குது, பார்க்க நல்லா பிரைட்டாக க்ளோவாக இருக்குது பாருங்கள். இன்ஸ்டன்ட்டாக நமக்கு பிரைட் ஆகணும்னா இந்த க்ரீம் வந்து கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து பேக்காக உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். எவ்வளோ சூப்பராக ரிசல்ட் கொடுத்துருக்கு மட்டும் பாருங்கள். சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா ஒரு லைக் போட்டுருங்க. Thank you friends. Bye. Next புதிய வீடியோ பார்க்கலாம்.